வணக்கம், இது கிளாப் பாக்ஸ் வழங்கும் வரிகளின் முகவரி. நான் உங்கள் Mashook Rahman. மெட்டுக்கு பாட்டு எழுதுறது அப்படிங்கிறது கபடியில் ஜெயித்தாலும் கப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற கில்லியில் வரக்கூடிய தளபதி விஜய் அவர்களின் நிலையை போன்றது தான். ஆளுமை இருந்தபோதும், மொழி மீதான காதல் இருக்கும் போதும், கதை சூழலுக்குள், அந்த மெட்டுக்குள், இயக்குனரின் தேவைக்குள் ஒரு பாடலை வணிக ரீதியாக வெற்றியடைய வைப்பது என்பது ஒரு அவசியமாகி போகிறது. அது அந்த துறையின் நியதி. அதை நாம் எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் கவிதை மனம் கொண்ட ஒரு பாடலாசிரியர் தனக்கான தருணத்தை ஒரு பாடலுக்குள் கண்டுபிடித்து விட்டால் அதில் அந்த கவிஞன் வெளிப்பட்டு விடுவான். அப்படித்தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடலில் கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள் பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தாவை முந்திக் கொண்டு அந்த பாடலில் வெளிப்பட்டிருக்கிறார். ஆமாம், டிஎன்ஏ படத்தில் வரக்கூடிய கண்ணே கனவே அப்படின்ற பாடல் தான். இந்த பாடலுக்கு ஸ்ரீகாந்த் ஹரிஹரன் இசையமைத்திருக்கிறார் அந்த படத்தில். இந்த பாடலில் கவிஞர் கார்த்திக் நேத்தா எங்கே வெளிப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். வார்த்தை வர காத்திருக்கும் கவிஞன் இல்லையா, நான் காத்திருந்தால் காதல் என்னும் நீளும் இல்லையா என்ற கவி பேரரசன் வரிகளுக்கு ஒப்ப அந்த வரி அப்படின்றது ஒரு மனநிலையை சொல்லக்கூடிய வரியாக கவி பேரரசர் சொல்லியிருப்பார். ஒரு காதல் பாட்டுக்குள்ள எப்படி அந்த கவிஞன் வெளிப்பட்டானோ அதுபோல இந்த பாடலில் இந்த கவிஞன் வெளிப்பட்டிருக்கிறார். அது எங்கன்னா அந்த பாடலின் தொகையறாவில் யாரும் காணா கவியே வரியே, யாரும் கேளா ஒலியே இசையே அப்படின்னு துவங்குது. பாடல் ஒன்றில் கூடும் பேரழகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது யாரை சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அடுத்த வரிகளையும் பார்ப்போம். வாசம் வீசா மலரின் கனிவே, வானம் காணா சிறகின் விரிவே அப்படின்னு அடுத்த வரிகளில் ஏறி போகிறாரு. இப்படி போகிறவர் எங்கே போய் நிற்கிறாருன்னு பார்ப்போம். எங்கே போய் நிற்கிறாருன்னா, ஏக்கம் தீர்த்தே பார்க்கும் ஆரணங்கை அழகே அப்படின்னு சொல்லி அழகாக போய் முடிக்கிறாரு. இந்த வரிகளை நாம் நல்லா கூர்ந்து கவனித்தோம்னா இந்த இந்த தொகைராவுக்கு பிறகு வரக்கூடிய பல்லவி, சரணம் இது எல்லாமே கதைச்சூழலுக்குள்ளே போயிடுது. அந்த கதை மாந்தர்களுடைய வாழ்வியலை காட்டக்கூடிய இதுவும் ஒரு மாண்டாஜ் song தான். ஆனால் இந்த தொகைராவுக்குள்ள கவிஞர் கார்த்திக் நேத்தா தன் மனநிலையை அப்படியே வடித்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. யாரும் காணா வரியே கவியே, யாரும் கேளா ஒலியே இசையே அப்படின்னு சொல்லும்போது வரியே கவியே அப்படின்னு சொல்லும்போது கவி என்பது கவிஞனையும் குறிக்கும், கவிதையும் குறிக்கும். ஒரு கவிஞனை யாரும் கண்டுகொள்ள முடியாது என்கிறத ஒரு தன்னிலை விளக்கம் போல தன்னை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரோ அப்படின்னு தோணுது. யாரும் கேளா ஒலியே இசையே அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த மெட்டுக்கு எந்த சொல் பொருந்தும் என்பதை தேடிக்கொண்டிருக்கும் மனநிலையை வெளிப்படுத்தியிருக்கிறாரோ அப்படின்னு தோணுது.
அடுத்து பாடல் ஒன்றில் கூடும் பேரழகே அப்படின்னு சொல்லும்போது அந்த மொழி கிடைத்து விட்டால் அது பாடலுடைய அழகை இன்னும் கூட்டி விடுகிறது, ஒரு மெட்டினுடைய அழகை இன்னும் கூட்டி விடுகிறது, அதற்கு ஒரு அற்புதமான உயிரை கொடுத்து விடுகிறது என்பதைத்தான் இங்கே சொல்லி காட்டியிருக்கிறார் என்று படுகிறது. வாசம் வீசா மலரின் கனிவே அப்படின்னாக்க ஒரு சொல், ஒரு பாடலை எழுதும்போது நமக்கு ஒரு சொல் கிடைக்கிற அந்த இடைவெளி இருக்குது பாருங்கள், நம்மளுடைய சிந்தனைக்கும் நம்மளுடைய கண்டுபிடிப்புக்குமான இடைவெளி. அந்த இடைவெளி வந்து ஒரு மலர் தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கின்ற வாசம் போன்றது. அது அது தொட வேண்டிய கைகள் தொட்டால்தான் மலர்ந்து அந்த வாசத்தை கொடுக்கும். ஆனால் அதுவரை கனிவோடு காத்திருக்கும். தன்னை தீண்டுகின்ற சரியான கரங்கள் வருவதற்காக கனிவோடு காத்திருக்கும் என்பதைத்தான் இங்கே கவிஞர் கார்த்திக் நேத்தா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தொகையராவுடைய இறுதி வரிகள், வானம் காணா சிறகின் விரிவே ஏக்கம் தீர்த்தே பார்க்கும் ஆரணங்கே அழகே அப்படின்றாரு. வானம் பார்க்க சிறகின் விரிவே அப்படின்னாக்கா என் சிறகை நான் நீட்டிவிட்டால் இந்த வானமும் போதாது அப்படின்ற ஒரு கவிஞனின் கர்வம் இங்கே வெளிப்படுகிறது. இதை கர்வம்னு சொல்கிறத விட அவனுடைய குழந்தைமை அப்படின்னு சொல்லலாம். அவன் வானம் முழுக்க அளந்து பார்க்க நினைப்பான், அல்லது வானத்தையே தன் சிறகால் மறைத்து விட நினைப்பான். அப்படிப்பட்ட ஒரு அந்த ஆற்றல் தனக்கு இருக்கிறது என்பதையும் அவன் அறிந்திருப்பான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரி இது. இறுதியாக ஆரணங்கே அழகே ஏக்கம் தீர்த்தே பார்க்கும் ஆரணங்கே அழகே அப்படின்ற வரிகள் வந்து நிச்சயமாக தமிழ் தாய்க்கான ஒரு வரிகள் தான். ஆரணங்கு என்று சொல்கின்ற போதே தமிழை விட அழகானவள் யார்? அப்படிப்பட்ட தமிழ் என்ன செய்கிறது என்றால், ஒரு கவிஞன் காத்திருக்கும் போது, அவன் சொல்லுக்காக தவித்து கொண்டிருக்கும் போது ஒரு அன்னையைப் போல் அவனுக்கு அந்த தமிழ் அமுதைத்தான் ஊட்டி அவனுடைய ஏக்கத்தை தீர்த்து வைக்கிறாள் என்பதாகத்தான் இந்த வரியுடைய பொருளை பார்க்க முடிகிறது. கவிஞர் கார்த்திக் நேத்தா நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருக்கிற ஒரு கவிஞனின் மனநிலை இந்த பாடலில் அப்படியே ரீங்கரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பாடலுடன் வேறொரு பார்வையுடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். இது ClapBox வழங்கும் வரிகளின் முகவரி. நான் உங்கள் Mashook Rahman. நன்றி, வணக்கம்.